அனைவருக்கும் வணக்கம். இது tamilmedium students YouTube channel. Suppose video quality கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் வீடியோ குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஃப்ரீ வெர்ஷன் வீடியோ ரெக்கார்டில் வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணுறோம். ஸோ மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பெல் பட்டனை வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சிங்க. ஸோ இந்த வீடியோவில் ஸ்பெசிஃபிக்காக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்று வந்த ஒரு பத்திரிகை செய்தியில் டிசம்பர் 17, 2024 அன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்திரிகை செய்தியில் வேதியியல் முதுகலை ஆசிரியருக்கான டிஆர்பி பாடத்திட்டம் மாற்றி அமைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு மனு கொடுத்துருக்குறாங்க. இதை பற்றி நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து நம்ம தெரிஞ்சிக்கக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம தமிழ் மீடியம் யூடியூப் சேனலே நான் சொல்லியிருப்பேன். தமிழ்நாடு உயர்கல்வி மன்றம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புதிய பாடத்திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. ஆல்ரெடி ஒர்க் வந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன் பழைய வீடியோவில். அதே மாதிரி நம்ம இது வரைக்கும் படிச்சுக்கிட்டு இருந்த ஓல்டு சிலபஸுக்கும் நியூ சிலபஸுக்கும் வந்து டிஃப்ரென்ஸ் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓல்டு சிலபஸ் வந்து நம்ம 100% படிக்கிறோம் அப்படின்னா வரக்கூடிய நியூ சிலபஸ் வந்து 130%லேருந்து 150% வந்து ஹெவியாக இருக்கும் அப்படின்னு வந்து நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதே மாதிரி தான் சிலபஸ் சேஞ்ச் பண்ணி நமக்கு வந்து பிஜிடிஆர்பிக்கு உண்டான புதிய சிலபஸ் கொடுக்கும்போது நிறையா மேஜர் ஸ்டூடெண்ட்ஸும் வந்து சொல்லக்கூடிய ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா ஹெவியாக இருக்குது சார் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது, சில மேஜருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 யூனிட்டுக்கு பதிலாக ஒரு 12 யூனிட் வந்து கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதை பற்றிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் வந்து நம்ம டிஸ்கஷன் பண்ணுவோம். அதேமாரி வரக்கூடிய 2025 PGTRB exam பொறுத்த வரைக்கும் எக்ஸாம் பேட்டர்ன் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். 2025க்கு முன்னாடி, அதாவது 2022 எழுதின எக்ஸாம் பேட்டர்னுக்கும் 2025 எழுதக்கூடிய எக்ஸாம் பேட்டர்னுங்கிறதுக்கும் டோட்டலி வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குமா அப்படிங்கிறது ஒரு டவுட்டாக இருக்குது. அதை பற்றி நாளைக்கு வரக்கூடிய வீடியோவில் வந்து நம்ம தெளிவாக பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து பத்திரிகை செய்தியில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வேதியியல் பாடத்திட்டத்திற்காக கொடுக்கப்பட்ட புதிய சிலபஸுங்கிறது ரொம்ப ஹெவியாக இருக்குது. அந்த சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 11th standard 12th ஸ்டாண்டர்டில் படிக்கக்கூடிய ஒரு நீட் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, ஒரு ஜேஇ எக்ஸாமாக இருந்தாலும் சரி, அது சம்மந்தமாக வந்து கொடுக்காம நீங்கள் வந்து ரொம்ப அதிகமாக கொடுத்துருக்குறீங்க அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி வந்த செய்தியில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இதை பொறுத்த வரைக்கும் யார் சொல்கிறாங்க அப்படிங்கிறது முக்கியமான விஷயம், யாருக்கு சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இது இப்போ தான் வந்து ஃபஸ்ட்டு டைம் வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் வந்து ஹெவியாக இருக்குது. எப்படி வந்து போட்டித் தேர்வுக்கு படிக்கக்கூடிய தேர்வாளர்கள் வந்து படிப்பாங்க அப்படிங்கிறது கொஷின்ஸ் வந்து ஓப்பனாக வெளிப்படையாக வந்து பார்த்தீங்கன்னா பத்திரிகை செய்தி வழியாக நமக்கு வந்திருக்கு. அதுவும் வந்து பார்த்தோன்னா மனுவும் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? அதாவது நேரடி நியமனம் பெற்ற முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் சங்க மாநில தலைவர் ராமு அவர்கள். ஓகேங்களா? அதாவது சங்கத் தலைவர், சங்கத்தினுடைய மாநில தலைவர் ராமு அவர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காரு கேட்டீங்கன்னா, தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருக்கு மனு வந்து அனுப்பியுள்ளார். ஓகேங்களா? இந்த மனுவில் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பேராகிராஃப் பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 100 வேக்கன்சி இருக்குது அப்படின்னா இந்த 100 வேக்கன்சியுமே வந்து நமக்கு டைரெக்டாக ஃபில் பண்ண மாட்டாங்க, உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதில் 50 வேக்கன்சிங்கிறது, இதில் 50 வேக்கன்சி ப்ளஸ் ஒரு 50 வேக்கன்சி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாக பிரிச்சுருவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த 50 வேக்கன்சிக்கு தான் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, டிஆர்பிலேருந்து ஒரு ரெக்கமெண்ட் கொடுத்து அது மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் கண்டக்ட் பண்ணி நமக்கு வந்து போஸ்டிங் வந்து ஃபில் பண்ணுவாங்க. இந்த ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய ஒரு 50 வேக்கன்சி வந்து என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து 2% வந்து தனியாக பிரிக்கணும். மீதி இருக்கக்கூடிய 48%க்கு தான் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய லோயர் கிளாஸ் டீச்சர்ஸ் வந்து ப்ரொமோட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு தான் வந்து இந்த 48%. அப்போ இந்த 2% எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பள்ளிக்கல்வித்துறை சார்ந்து இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க இல்லையா? டிபார்ட்மெண்ட் சொல்கிறேன், ஸ்கூல் கிடையாது, டிபார்ட்மெண்ட்டில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அங்கே யாராவது வந்து குவாலிஃபைடு டீச்சர்ஸாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த 2% வந்து நீங்கள் கம்பல்சரி வந்து போஸ்டிங் வந்து போடணும், இது வந்து அரசாணை அப்படின்னு சொல்லி கடந்த 3 மாதங்களுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றமே வந்து சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதை பற்றி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செகண்ட் பேராகிராஃபில் வந்து அவர் சொல்லியிருப்பார். இப்போ கொடுக்கப்பட்ட சிலபஸுங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, 2000 ஆண்டு, ஓகேங்களா, 2000 ஆண்டு முதல் 2022 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பழைய பாடத்திட்டமே தான் வந்து நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிறோம். ஸோ இந்த நிலையில் நடப்பாண்டு முதல் முதுகலை ஆசிரியர் பாடத்திட்டத்தின் படி நடத்தப்படும் என செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து புதிய பாடத்திட்டங்கள் தமிழக அரசு இதழில் ஒரு மாதத்துக்கு முன் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த பாடத்திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வேதியியல் நீங்களாக, வேதியியலை தவிர மற்ற பிற பாடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சேமாக தான் இருக்குது. அவங்க என்ன படிக்கிறாங்க, என்ன கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது ஓரளவுக்கு சேமாக தான் இருக்குது. ஆனால் வேதியியல் பாடத்தில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு பள்ளிகளான கேந்திரிய வித்யாலயா மற்றும் நவோதயா வித்யாலயா பள்ளிகளுக்கு தேர்வு செய்யப்படும் வேதியியல் பாட முதுகலை ஆசிரியர்களுக்கான பாடத்திட்டத்தை விட அதிகமாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது 30% 50% வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது +1 +2 வகுப்புகளுக்கான பாடம் எடுப்பதற்காக இவ்வளவு கடினமான பாடத்திட்டத்தை கொடுப்பதின் மூலம் போட்டித் தேர்வாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மன அழுத்தத்திற்கு ஆளாகியுள்ளனர். மேலும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீட் எக்ஸாம், ஜேஇ எக்ஸாம் ஓரியன்டாக வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் வந்து இல்லை, அதை சார்ந்து சிலபஸ் வந்து இங்கே கொடுத்துருந்தா கூட ஓகேன்னு அவங்க சொல்லலாம். ஆனால் நீட் எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவர்களுக்கும் ஜேஇ எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவர்களுக்கும் தகுந்த மாதிரி இப்போ கொடுக்கப்பட்ட சிலபஸுங்கிறது இல்லை அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கருத்தாக இருக்குது. ஸோ தமிழ்நாடு மாநில சங்க தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா ராம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாகவே வந்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்கிட்ட வந்து மனு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு மேலே அவங்க என்ன சொல்யூஷன் எடுப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஸோ இன்றைக்கி வந்த பத்திரிகை செய்தியில் நமக்கு இதுதான் கிடச்சிருக்கு. ஓகேங்களா? சப்போஸ் ஏதாவது நியூஸ் வருதுன்னா கண்டிப்பாக நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த PGTRB new syllabus பொறுத்த வரைக்கும் ஹெவியாக இருக்குது அப்படிங்கிறது இப்போ தான் வந்து ஃபஸ்ட்டு டைமு ஓப்பனாக வந்து பேசுகிறாங்க. ஸோ இனிமேல் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மேஜருக்கும் சப்ஜெக்ட்டுக்கு வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்கவுங்க கருத்துக்களை வந்து வெளி வரத்துக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குங்கிறது நம்ம நம்ப முடியுது. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.